அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to F M Samayal. இன்றைக்கி வாழைக்காய் கறி செய்ய போகிறேன். இப்படி செய்து பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன், மண் சட்டி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். அதுக்கு வந்து உளுத்தம்பருப்பும் கடுகும் வந்து போட்டு தாளிப்பு கொடுத்துருவோம். இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கின்னு நான் வந்து பூண்டு வந்து ஒரு எட்டு பல் பூண்டும் பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனும் போட்டு கொர கொரப்பாக வந்து மிக்சி ஜாரில் ஒரு பல்சு விட்டு எடுத்துக்கின்னு, ஏன்னாக்கா அது உரலில் கூட நம்ம வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். அது போடும் போது தான் வாழைக்காய் கறிக்கு எப்போதுமே வந்து பெருஞ்சீரகமும் க அந்த பூண்டும் வந்து சுவை கூடுதலாக இருக்கும். பூண்டு போட்டால் அந்த வாயு தன்மையெல்லாம் எடுக்கும். கருவேப்பிலை போட்டுடுங்க. ஒரு தக்காளி கொடுத்துருக்கேன், ஒரு வெங்காயம் கொடுத்துருக்கேன் பொடிசாக கட் பண்ணி. கருவேப்பிலை ஒரு கொத்து அளவுக்கு கொடுத்து நல்லா வந்து இதை வதக்கி விட்டுப்போம். வதக்கி விட்டுட்டு இதுக்குள்ளே மசாலாவையும் கொடுப்போம். இது சூப்பராக இருக்கும். இது வந்து ரசத்துக்கு சாம்பாருக்கெல்லாம் வந்து அருமையாக இருக்கும். பெருங்காயத்தூள் சிறிது போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இதுக்குள்ளே மசாலா வந்து கொஞ்சம் மிளகு ஜீரகம் போட்ட அரைச்ச மல்லித்தூள், நீங்கள் வந்து குழம்பு பொடியாக இருந்தால் போட்டுக்கோங்க. ஒரு நான் அரை டீஸ்பூன் தான், எல்லாமே காரம் கம்மியாக வேணும்னு நான் போட்டிருக்கேன் அரை டீஸ்பூன். நீங்கள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். நான் காரம் வந்து வேணான்னு நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருப்பேன். நல்லா கலந்து விட்டுடுவோம். கலந்து விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இப்படி வந்து நம்ம உருளைக்கிழங்கு கறி வாழைக்காய் கறிலாம் செய்யும் போது சூப்பராக இருக்கும். அந்த புளிக்குழம்புக்கு சாம்பாருக்கு ரசத்துக்கெலாம் சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும். சுவை வந்து கூடுதலாகவே சூப்பராக இருக்கும். இப்படி செய்து பாருங்கள். இப்போ வந்து பூண்டு பெருஞ்சீரகம் நல்லா ஒரு பல்சு விட்டுக்கிட்டேன். உரலில் நுணுக்குனாலும் நல்லது தான், எப்படி வேணாலும் நம்ம செய்துக்கலாம். ஒரு பல்சு விட்டு நான் வந்து அதையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இது நல்லா வந்து கலந்து விட்ட பிறகு ஒரு நாலு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக வாஷ் பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் நம்ம சீவிட்டு அந்த தண்ணியில் போட்டு, இது என்ன கருத்துரும், அதனால தண்ணியில் போட்டு நம்ம வச்சுட்டு அதன் பிறகு தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், எல்லாரும் வாழைக்காய் கறி செய்ய தெரியும், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். எப்போதுமே நம்ம மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் அப்படி சேர்த்து வறுக்காமல் இப்படி செய்து பாருங்கள். இந்த கறி வந்து வாழைக்காய் கறி வந்து அவ்வளோ சுவை கூடுதலாக இருக்கும். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அந்த மிக்சி ஜார்லேயே நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை கப்பு அளவுக்கு, ஏன்னா ரொம்ப குலைவாக வந்துடும். உருளைக்கிழங்கை விட வாழைக்காய் வந்து கொஞ்சம் மென்மையானது, அது ரொம்ப குலைவாக வந்துடும். அதனால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். மூடி போட்டு மூடிட்டு நல்லா வெந்த உடனே இடையிலேயே நம்ம கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நான் வந்து என்ன பண்ணேன்னா மிளகு ஜீரகம் நுணுக்கி வச்சுருப்பேன். அதை வந்து லாஸ்ட்டாக வந்து இதில் வந்து தூவேன். அப்போ தான் வந்து இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். செய்து பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுருக்கேன். இப்போ மிளகு ஜீரகம் நுணுக்குனது சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்போ அந்த சுவை வந்து இன்னும் கூடுதலாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுவும் மண் சட்டியில் வச்சுருக்கேன், இன்னும் வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து வாழைக்காய், முருங்கைக்காய், முருங்கைக்கீரை சூப்பு, அப்புறம் வந்து ரசம், சாம்பார் இப்படி தான் வச்சுருக்கேன் இன்றைக்கி. சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவலை போடுங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து நான் ஒரு ஒரு மூணு நாலு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு வாழைக்காய் எவ்வளோ எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டுங்க. ஒரு நாலு டீஸ்பூன் ஐந்து டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். லாஸ்ட்டாக போடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாழைக்காய் கறி, சூப்பராக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.